Hello friends, எல்லாருக்குமே குட் மார்னிங். இது வந்துட்டு தேர்ஸ்டே மார்னிங். இப்போ தான் எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துட்டு கிச்சனுக்கு வந்துட்டு போக போகிறேன். இன்றைக்கி என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் ரொட்டீனையும் வந்துட்டு உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். செம மழை வந்து பேஞ்சிட்ருக்கு. ஒரு 2-3 நாளாகவே நல்ல மழை, செம மழை. கிளைமேட் வந்துட்டு அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. செம வெயிலாக இருந்துச்சு. இப்போ 2-3 நாள் தொடர்ந்து மழை வந்து பெஞ்சனால கிளைமேட் அப்படியே வந்துட்டு டோட்டல் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம ஊராக இது இந்த டைமில் மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. நிறைய பேர்ட்ஸு, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நிறைய பறவைகள் நம்ம வீட்டு சைடு இருக்குது. பயங்கர சவுண்டாக இருக்கும். காலையில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கும். பிள்ளைங்க 2 பேரும் எந்திரிச்சிட்டாங்க. நான் இப்போ தான் எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேன். இனி போயிட்டு வேகமாக வந்து சமைக்கணும். பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு அனுப்பணும். சரி, இப்போ வாங்க நம்ம வந்துட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கிச்சன் இப்படி தான் இருக்குது. பாத்திரம் வந்து விளக்கி வச்சுருந்தேங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வந்துட்டு அரிசியெல்லாம் ஊற வச்சு ஒரு சைடு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம கிளியர் பண்ணிடுவோம். கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இது ஆல்ரெடி விளக்குன பாத்திரம், இது ஆல்ரெடி விளக்கி வச்ச பாத்திரம். இதை எடுத்து கவுத்துட்டு இதை கவுக்க முடியாமல் சோம்பேறித்தனமாக தூக்கம் வரவும் தூங்கியாச்சு நைட்டு.
இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு இப்போ நம்ம குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆல்ரெடி விளக்கி வச்ச பாத்திரம் வந்து இருந்துச்சு. அதை எடுத்து முதல்ல அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே விளக்கி வச்ச பாத்திரத்தை எடுத்து இப்போ வந்து கவுத்து விடணும். எந்தெந்த பாத்திரம் எங்கெங்கே வைக்கணுமோ அந்தந்த பாத்திரத்தை அந்தந்த இடத்துல வச்சா தான் நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு இருக்கும். அப்போதைக்கு அப்போ தான் விளக்கிட்டோம் அப்படின்னாலுமே அது வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு போயிடும். எங்கே சொல்லுங்கள், அடுத்தடுத்து விளக்க விளக்க வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுவே வந்துட்டு ஓவர் டயர்டாயிடுது, எரிச்சலாயிடுது, என்னடா எவ்வளோ தாண்டா விளக்குறது அப்படிங்கிற மாதிரி. சரி அடுப்பே வந்து தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பே வந்து சோப் போட்டு நல்லா வந்து தேய்ச்சி தொடச்சி விட்டாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நேற்று வந்துட்டு சமைச்சது வந்து லைட்டாக எண்ணெய் மட்டும் தெரிச்சிருந்துச்சு. அது ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு அப்போ தான் நான் வந்துட்டு தொடச்சி விட்டுருவேன். முடிஞ்ச வரைக்கும் நல்லா நீட்டாக வந்து வச்சுக்கணும் அப்படின்ட்டு நினப்பேன். இட்லிக்கு வந்து அரிசி வந்துட்டு நைட்டே வந்து ஊற வச்சுட்டு தான் வந்து போயிட்டு தூங்கினேன். அந்த அளவுக்கு ஊற வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு 6 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சா போதும். நான் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாகவே ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நான் வந்து போயிட்டேன். ஏன்னா நைட்டு ஒரு 11 மணி 10:45 இருக்கும், அப்போ தான் நான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஜவ்வரிசி கொஞ்சம் பச்சரிசியும் வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். நேற்று அம்மா வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சுண்டக்காய் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நறுக்கி தந்தாங்க. அதை வந்து அந்த தண்ணியில் அப்படியே போட்டு வந்து நைட்டு வந்து வச்சுருந்தேன் மூடி போட்டு. அந்தளவுக்கு கருக்கெல்லாம் இல்லை. அப்படி கருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைட்டாக மோர் வந்து அதில் ஊற்றி தண்ணி ஊற்றி அந்த சுண்டைக்காயோடு வச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு கருக்காது. எப்பவும் போல தான் காலையில் எழுந்திரிச்சோன்னே பிள்ளைங்களுக்கு வந்து பால் வந்து காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு பால் வந்து காய்ச்ச போகிறேன். எத்தனை அடுப்பு இருந்தாலும் அத்தனை அடுப்புலேயும் நம்ம வந்து வேலை பார்ப்போம் போல இருக்கு. அந்தளவுக்கு நம்ம வந்துட்டு சமைக்கிறோம், பெரிய கிங்கு மாதிரி அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. 4 பர்னர் இருந்தாலும் 4 பர்னர்லேயும் நம்ம சமைப்போம், 5 இருந்தாலும் 5லேயும் வந்து சமைப்போம் அப்படிங்கிற மாதிரி. இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி கரண்ட் அடுப்பு சும்மா தானே இருக்குது, இது ஏன்டா இங்கேயே வச்சுருக்கோம், சரி அதில் பாலெல்லாம் வந்து காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து போட்டு விட்டுறது. சாதமும் வந்து வச்சாச்சு. சாதம் வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ தான் வந்துட்டு சூரியன் வந்து உதயமாயிட்டிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு செம்ம மழை. அதோடய மட்டும் இல்லாமல் நிறைய பேர்ட்ஸ் வந்து சத்தம் நல்ல இயற்கையாக வந்துட்டு இருக்கும் அது கேட்கும்போது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் துவரம்பருப்பு பாசிப்பருப்பு இது வந்துட்டு நான் வந்து வேக வச்சுக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு கீரை வந்துட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் பருப்பு போட்டு பொரித்தோம் அப்படின்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் வந்துட்டு பருப்பு வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சுண்டக்காய் வந்து பச்சடி வந்து வைக்கிறதுக்கு அதுக்குமே வந்துட்டு பருப்பு சேர்த்து தான் வந்து இதில் வச்சுருக்கேன். பருப்பை நல்லா வந்து கழுவிட்டு நம்ம வந்துட்டு இதை வந்து வேக வச்சுட்டு கொஞ்சம் வெந்து வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் பருப்பு வந்துட்டு நான் வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன் கீரைக்கு போடுறதுக்கு. அஸ்விதா வந்துட்டு பார்த்திங்கன்னா கூட்டு தான் வந்து கேட்டிருந்தேன், கீரை கூட்டு. சரி கீரை வந்துட்டு நேற்று பொரிச்சிருந்தேன். சரி இன்றைக்கி வந்து கூட்டு வைக்கலான்ட்டு தான் இருந்தேன். சரி என்னத்தை கூட்டு வச்சோம், பருப்பு போட்டு தேங்காய் போட்டு பொரியல் வந்து செஞ்சலாம் மறுபடியும் அப்படின்ட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சேன். நேற்று வந்து வெறும் தேங்காய் போட்டு வந்து பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பருப்பும் தேங்காவும் போட்டு வந்து பண்ண போகிறேன். அது வந்துட்டு இன்னுமே வந்துட்டு டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும்.
இங்கே தோப்பு இருக்குது. தோப்புக்காரங்க ஒரு அக்கா வந்து இருக்காங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க. அவங்க வந்து கீரை வந்து கொண்டு வந்து தந்தாங்க. அவங்கள்ட்ட இந்த கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா வாங்கிக்கிறது. வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கீரை, அதுக்கப்புறம் பனங்கிழங்கு இதெல்லாம் வந்து கொண்டு வந்து தருவாங்க. அவங்கள்ட்ட வந்து வாங்கினேன். சரி, கட்டு வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு கீரை. எந்த ஒரு பூச்சியுமே அந்தளவுக்கு இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் கீரைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக சொல்கிறேன், வெஜிடபிள்ஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோதுக்கு வெஜ்ஜும் எனக்கு வந்துட்டு பிடிக்கும். கீரையெல்லாம் எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கிறனால ஒரு கட்டு 10 ரூபாய்ன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 கட்டும் வாங்கியிருந்தேன். இப்போ பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பால் வந்து ஆற்றி கொடுக்குறதுக்காண்டி நாட்டு சக்கரை வந்து போட்டு அவங்களுக்கு பால் வந்து ஆற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஆற்றி குடிச்சுக்குவாங்க. நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு இந்த வெயிட்லெஸ் பவுட்ரு நான் வந்துட்டு ஹோம்மேடாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்துட்டு நான் வந்து போட்டு அதுதான் வந்துட்டு இன்றைக்கி வந்து குடிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்துட்டு ஓரளவு மலர்ந்து வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பருப்பு வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப வந்து குழஞ்சி போயிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து நான் பருப்பு வந்து எடுத்துக்கிறேன் கீரைக்கு போடுறதுக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வந்து நறுக்கி வச்சுருந்தேன். அந்த வெங்காயம் தக்காளியை வந்துட்டு ஆல்ரெடி பருப்பு வந்துட்டு வெந்துட்டுருக்கு இல்லையா, அதில் வந்து போட போகிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சுண்டக்காய் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்துட்டு இப்போ கழுவிட்டு இதில் வந்து ஒன்றா போட்டு தேவையான மசாலா எல்லாமே போட்டு கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக தாளிப்பு வந்து கொடுக்க போகிறோம். சுண்டக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அயன் கண்டென்ட்டு அதிகமாக வந்துட்டு சுண்டக்காய் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரம்ப காலகட்டத்தில் நான் சுண்டக்காய் வந்துட்டு அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டேன், ஏன்னா ரொம்ப கசக்கும் அப்படிங்கிறனால. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு சுண்டக்காய் வந்துட்டு தான் அந்த மாதிரி கசக்குது, மற்றபடி எல்லா சுண்டைக்காயும் அந்த மாதிரி கசக்காது. இது நல்லா கறி சுண்டக்காய் அப்படிங்கிறனால நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, முத்துறதுக்குள்ளே நம்ம வந்து பறித்து அதை வந்து கூட்டு வச்சோ இல்லை அந்த மாதிரி பச்சடி வச்சோ இல்லை மசாலா போட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ரொம்ப வந்துட்டு தோல் வந்து ஹார்டாயிடுச்சு அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து வகுத்துல வந்து சொறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சில டைம்ஸ் வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு சுண்டக்காய் அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கூழ் மாதிரி செஞ்சு அவங்களுக்கு இந்த சாதத்தில் போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு கொடுத்துருவேன். அந்த தோலும் வந்துட்டு அந்தளவுக்கு குடலில் வந்து மாட்டாது இல்லையா, அதுக்காண்டி. சுண்டக்காய் பச்சடிக்கு ஒன்றும் இல்லைங்க, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து கலந்து விட்டுடலாம். இது வந்துட்டு நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்துட்டு தாளிப்பு வந்து கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டோம் அப்படின்னா சுண்டக்காய் பச்சடி வந்துட்டு ரெடி.
முளைப்பாரியா இருக்கு, முளைப்பாரி.
இது என்ன அளவு?
முளைப்பாரி.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கீரை வந்து சுபஸ்ரீ எடுத்துகிட்டு வந்தா. இதை வந்துட்டு நான் இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கழுவிட்டு நம்ம வந்து பொரியல் வந்து செய்ய போகிறோம். கீரை வந்துட்டு பிள்ளைங்களுக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அஸ்விதா வந்து கூட்டு வந்து வைக்க சொன்னேன். இன்னொரு வாட்டி அந்த அம்மா வந்து கீரை கொண்டு வரும்போது வாங்கி இன்னொரு நாளைக்கு கூட்டு வந்து வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு பொரியலை வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பவுடர் வந்துட்டு கொதிச்சிருச்சு. அதை வந்துட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு இப்போ அதுதான் வந்துட்டு காலையில் வெறுவகத்தில் வந்து எடுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பலூன் வந்துட்டு நேற்று கல்யாணத்துக்கு அம்மா போயிருந்தாங்க. அங்கேருந்து பலூன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
அம்மா முடி எனக்கு அம்மா அம்மா பரதநாட்டியம் ஆடும்போது உங்க முடியல அதிகமா நான் கேட்கல, இதோட கட் பண்ணி
அதை தான் வந்து வச்சு விளையாண்டுட்ருக்கா.
இதோட கட் பண்ணிட்டு நான் மொட்டை
கொஞ்சமா தான் கேட்கிறேன்.
இது கொஞ்சமா உங்க ஊர்ல என் முடியை கொடுத்துட்டு நான் என்ன பண்றது?
சௌரி முடி வச்சுக்கோங்க.
நான் என் முடியை கட் பண்ணி மாட்டேன், நான் சௌரி முடி வச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப தேவை. ஓட்டைன்னு வச்சுக்க, ஓடு. உன் முடியை கட் பண்ணித்தா. உங்க பெக்கிறது வளர்க்குறதெல்லாம் மற்றதானே, என் முடியையும் கட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும். மொட்டை வேணா போட்டுக்கவா, நல்லா இருக்கும், அழகா இருக்கும். மொட்டை வேணா அடிச்சுக்குவோம்.
இருங்க அந்த
மட்டுமே வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி முட்டை வந்துட்டு வேக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து முட்டை வந்து வேக போட போகிறேன். அதுக்கடையில் சாதம் வெந்துருச்சுங்க. அதை வந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டை வந்து நான் வந்து இப்போ எடுத்துக்கிறேன். ஒரு 4 முட்டைக்கிட்ட நான் வந்துட்டு வேக வச்சுட்டு அதை வந்துட்டு மிளகு போட்டு நான் வந்துட்டு கொடுத்தாதான் சுபஸ்ரீ சாப்பிடுவா. அஸ்விதா வெறுமனே முட்டை வந்துட்டு எந்த ஒரு மசாலாவும் போடாமல் கொடுத்தா சாப்பிடுவா. ஆனால் சுபஸ்ரீக்கு ஏதாவது மசாலா போட்டு அந்த மஞ்சக்கருவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மசாலா வந்து இறங்கியிருக்கணும். அப்போ தான் அந்த மேடம் வந்துட்டு சாப்பிடுவாங்க. இது ஒரு பாடாகவே இருக்குது எனக்கு. அவள் ஒரு மாதிரி முட்டை சாப்பிட்றா, இவ ஒரு மாதிரி முட்டை சாப்பிட்றா. இவ்வளோ முட்டை சாப்பிட வைக்கிறதும் பால் குடிக்க வைக்கிறதுமே எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. பாலும் குடிக்க மாட்டேங்குது, முட்டையும் சாப்பிட மாட்டேங்குது. இருக்க இருக்க எலும்பாக தான் இருக்குது. என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சாப்பிட வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 4th standard படிக்கிற சுபஸ்ரீ ஒரு தோசை தான் வந்து சாப்பிடுவா. 2 இட்லி, ஒரு இட்லி இல்லாட்டி 2 இட்லி. ஸ்கூலுக்கு 2 இட்லி, 3 இட்லியெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாள். நான் வந்துட்டு கேட்க மாட்டேன். நான் வந்துட்டு கொஞ்சம் கூடவே வச்சு அமுக்கி டிஃபன் பாக்ஸில் அனுப்பி விட்றது. அங்கே போனோன்னே வந்துட்டு சாப்பிட்ருவா. எப்படியும் டீச்சர்கிட்ட வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். அதனால் மிரட்டி கிரட்டி சாப்பிட வச்சுருவாங்க அப்படின்ட்டு. அப்புறம் கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு பூச்சியுமே இல்லை. ரொம்ப சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா. எப்போல்லாம் கீரை வந்து நான் வந்து பொரியல் வந்து பண்ணுறனோ இல்லை கூட்டு வைக்கிறனோ ஒரு பவுலில் எடுத்து போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நான் வந்துட்டு சாப்பிடுவேன். எனக்கு இந்த ஹேபிட் வந்துட்டு இருக்குது. கீரை நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக கீரை தான் வந்து சாப்பிடுவேன். ரைஸ்லாம் வந்து கம்மி பண்ணிடுவேன். வெஜிடபிள்ஸ் வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா வெஜ்ஜஸ் வந்துட்டு நிறையவே நான் வந்து எடுத்துக்குவேங்க. அந்த மாதிரி பாருங்கள், அந்த மேடம் வந்துட்டு ரெடியாகி வந்துட்டாங்க. பெரியவங்க வந்துட்டு இப்போ ரெடி ஆகிட்டுருக்காங்க, அஸ்விதா மேடம். சரி, அதுக்கடையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சடிக்கு வந்துட்டு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வரமிளகா வந்து சேர்த்து கருவேப்பிலை வந்து போட்டு நம்ம தாளித்து கொட்ட வேண்டியதான். வேணும்னா வரமிளகா போட்டுக்கலாம், இல்லாட்டி பச்சை மிளகா கூட வந்து போட்டுக்கலாங்க. எது உங்களுக்கு தேவையோ அதை வந்து போட்டு தாளிச்சிட்டு நம்ம வந்துட்டு பச்சடியில் வந்துட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா சுண்டக்காய் பச்சடி வந்துட்டு ரெடி. இன்றைக்கி வந்துட்டு சுண்டக்காய் பச்சடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி சுண்டக்காய் செடியெல்லாம் வந்துட்டு வீட்டில் வச்சோம் அப்படின்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் இருக்க இருக்க ரொம்ப ஹெவியாக வந்து படார்ந்து வந்துடும். அரிப்பூச்சி இது வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதெல்லாம் வந்துட்டு இப்போ வைக்கிறதே இல்லை. ஏன்னா என்னோடய பிள்ளைங்க வந்துட்டு ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டுருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளே வந்துட்டு எந்த ஒரு செடியுமே இல்லாமல் இருக்கிறது தான் வந்துட்டு எனக்கு சேஃபு, பிள்ளைங்களுக்கு சேஃபு அப்படிங்கிறனால. அதிகமாக பாம்பு இந்த மாதிரிலாம் வர்றதுனால அது ஒரு பயத்தினாலே எந்த செடியுமே வந்துட்டு வைக்கிறது இல்லைங்க. இப்போ சுண்டக்காய் பச்சடி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து இறக்கி வச்சிட வேண்டியதான். இங்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம், காஞ்ச மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி வந்து நான் கீரைக்கு வந்து எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து கீரைக்கு வந்து எப்போவுமே செய்யுங்க. அதுதான் ரியல் டேஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கொடுக்குங்க. இன்றைக்கி அவசரங்க, அதனால் வந்துட்டு பெரிய வெங்காயத்தை வந்து போட்டு நான் வந்துட்டு தாளிப்பு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீரை வந்துட்டு பொரியல் வந்து செய்ய போகிறேங்க. கீரை வாங்குறது பெருசு இல்லைங்க. ஆனால் கீரையை கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் 1க்கு 3 வாட்டி நல்லா ஊற வச்சுட்டு அலசணுங்க. அப்போ தான் அதில் உள்ள மண் எல்லாமே வந்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு இறங்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். லாஸ்ட்டாக கீரையை எடுக்கும்போது அடியில் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அவ்வளோ மண் வந்து அதில் வந்துட்டு இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு நறுக்கிட்டேன்ல, நறுக்கினோடனே தண்ணியில் வந்துட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். அப்புறம் ரெண்டு வாட்டி கழுவிட்டு, ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கழுவுனேன். அதுக்கப்புறம் திருப்பி 2 வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு கீரை வந்துட்டு பொரியல் வந்து பண்ணுறேங்க. அப்படி பண்ணோம் அப்படின்னா தான் அந்த கீரை வந்துட்டு நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருளில் டக்குன்னு கல் இந்த மாதிரிலாம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த சாப்பாடே வந்துட்டு பிடிக்காது. சாப்பிட்ற அந்த பசியே வந்துட்டு நம்மளுக்கு வந்து போயிடும். நல்லா பசியில் இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது கல்லோ மண்ணோ நம்ம வாயில் தட்டுப்பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? எனக்கு அது வந்துட்டு சுத்தமாக பிடிக்காது. நீங்களும் அந்த மாதிரி என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அப்படியே வச்சுருவேன், அதை சாப்பிடவே மாட்டேன். அது சாதமாக இருந்தாலும் சரி, சைடிஷாக இருந்தாலும் சரி. இப்போ கீரை பொரியல் வந்து ரெடிங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு முட்டை வந்துட்டு வெந்துருச்சா, அதையுமே வந்துட்டு உடச்சிட்டு ஓடெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாப்பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு அதையுமே வந்துட்டு மசாலா போட்டாச்சுங்க. அஸ்விதா வந்துட்டு சொல்லிட்டா, எனக்கு வந்துட்டு மிளகு போட்ட முட்டை வேண்டாம், நான் வந்துட்டு ப்ளெயின் முட்டையே வந்து எடுத்துக்கிறேன், வேக வச்ச முட்டையே அப்படின்ட்டு. அதனால் அவள் வந்து எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் இப்போ சுபஸ்ரீக்கு தான் வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணுறேன். அந்த மேடத்துக்கு வந்துட்டு ஒரு சைடில் வந்துட்டு சாதம், பச்சடி, ஒரு சைடில் கீரை, முட்டை வைக்க சொன்னால் அதே மாதிரி வச்சு பேக் பண்ணியாச்சுங்க. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் வந்து பேக் பண்ணியாச்சு. கொண்டு போயிட்டு ஸ்கூலில் வந்துட்டு நீ விட வேண்டியதாங்க. பிள்ளைங்களுக்கு பால் வந்து ஆற்றி கொடுத்தது போக மீத பால் கொஞ்சம் இருந்துச்சு. அதில் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து கொதிக்க வச்சு ஓட்ஸோடு வந்து சேர்த்து ஓட்ஸ் மில்க் தான் வந்து நான் வந்து காலையிலுக்கு எடுத்துக்கிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.